முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தாய்மை வரமளிக்கும் தாயமங்கலம் முத்துமாரி அம்மன். மதுரை மீனாட்சி அம்மன் முத்துமாரியம்மனாக உருமாறி சிவகங்கை மாவட்டம் தாயமங்கலத்தில் அவதரித்த வரலாறை பற்றி இந்த பதிவில் காணலாம். முற்காலத்தில் ராமநாதபுரத்து வணிகர்களுள் ஒருவரான முத்துப்பல் செட்டியார் தன்னுடைய பொருட்களை எல்லாம் மதுரைக்கு கொண்டு சென்று விற்பனை செய்துவிட்டு வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். இவர் மதுரை மீனாட்சி அம்மனின் தீவிர பக்தர் ஆவார். இவருக்கு குழந்தைகள் கிடையாது. மதுரைக்கு போகும் போதெல்லாம் மீனாட்சி அம்மனிடம் தனக்கு குழந்தை பேறு வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தான் வருவார். ஒரு நாள் வியாபாரம் முடிந்துவிட்டு வரும்போது வழியிலேயே ஒரு சிறுமி நின்று அழுது கொண்டிருக்கிறாள். இவரும் அந்த சிறுமியிடம் சென்று ஏன் அழுகிறாய் என்று விசாரித்தார். அதற்கு அந்த சிறுமி தன்னுடைய தாய் தந்தையை தொலைத்து விட்டதாகவும் எங்கே போவது என்றே தெரியவில்லை என்றும் சொல்லியிருக்கிறாள். இந்த சிறுமியை மதுரை மீனாட்சி அம்மன் தான் தனக்கு கொடுத்திருக்கிறார் என்று எண்ணிய முத்துப்பல் செட்டியார் அந்த சிறுமியை சந்தோஷமாக தனது வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். வரும் வழியில் சிறுமியை குளக்கரையில் அமர வைத்துவிட்டு தன்னுடைய பயண களைப்பு நீங்குவதற்காக குளத்தில் இறங்கி நீராடுகிறார். நீராடி முடித்த பிறகு மேலே வந்து பார்த்தால் சிறுமியை காணவில்லை. எல்லா இடத்திலும் தேடுகிறார். ஆனால் அந்த சிறுமி அங்கு இல்லை. மிகவும் வருத்தத்துடன் வீட்டிற்கு வந்து தனது மனைவியிடம் நடந்தது அனைத்தையும் சொல்கிறார். அன்றிரவு சாப்பிட்டு விட்டு தூங்கப் போகிறார். அவரது கனவில் தோன்றிய அம்பிகை இன்று சிறுமியாக வந்தது தானே என்றும் அங்கிருக்கும் கள்ளுக்காட்டில் உறையப் போவதாகவும் தன்னை நாடி வருபவர்களை தாயாக இருந்து காக்கப் போவதாகவும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு தானே குழந்தையாக வந்து பிறப்பதாகவும் சொல்லி மறைகிறார். அவரும் அடுத்த நாள் அங்கிருக்கும் கள்ளுக்காட்டிற்கு சென்று ஆற்று மணலில் அம்பிகை சிலையை வடிவமைத்து கும்பிட ஆரம்பிக்கிறார். இக்கோயிலில் அம்பாள் நின்ற கோலத்தில் நான்கு கரங்களோடு கேட்கும் வரங்களை கொடுக்கும் கற்பக விருட்சமாக திகழ்கிறாள். திருமணம் வரும், குழந்தை பாக்கியம் வேண்டிய ஏராளமான பக்தர்கள் இக்கோயிலுக்கு வருவதையும் வேண்டுதல் நிறைவேறியதும் நேர்த்திக்கடன் செய்வதையும் காணலாம். சிறுமியாக வந்த இவளை கன்னி தெய்வமாக பாலித்து பக்தர்கள் வழிபடுகிறார்கள். எனவே திருமணத்திற்காக தாலி வாங்கி அணிவிக்காமல் தாலி பொட்டு செய்து அதை பாதத்தில் வைத்து பூஜிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய அதிசயம் பொருந்திய இக்கோயிலை சென்று ஒருமுறை தரிசித்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானதாகும்.